ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். குரூப் ஃபோர் எக்ஸாம்லாம் முடிஞ்சு அதுக்கான எல்லாமே சண்டை கிண்டெல்லாம் போட்டு அது அப்படியே ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. நம்ம group d எடுக்கிறோம், டிஸ்பேட்ச் போடுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். இப்போ group d சிலபஸில் laws of motion, இயக்க விதிகள். இதுங்க இப்போ நம்ம கூட இருக்க ஃப்ரெண்டு ஒருத்தவங்க இதை கொஷின் எடுத்து கொடுத்தாங்க. கங்கா அப்படின்றவங்க இதை கொஷின் எடுத்து கொடுத்தாங்க. அதில் கொஷின் அதாவது line by line laws of motion இருக்கிற சப்ஜெக்ட், அதில் Line by Line question எடுத்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இப்போ அதை தான் வந்து கொஷின் ஃபுல்லாக சொல்லிவிட்டு அதிலே ஆன்சர் உங்களுக்கு அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். நிறைய பேருக்கு வந்து ஃபிசிக்ஸ் புரியாது புரியாது அப்படின்னும் போது இந்த கொஷின் கேட்டால் இதான் ஆன்சர் அப்படின்ற மாதிரி மனப்பாடம் பண்ணுறவங்க இதை மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நான் உங்களுக்கு லெசன் எடுக்கல, இந்த கொஷின் இந்த கொஷினுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத கொஷின் படிக்க படிக்க ஆன்சர் சொல்லிடுறேன். அதேமாரி ஆன்சரை லாஸ்ட் எண்டில் கூட ஆன்சர் வந்து என்ன அப்படின்றத அட்டாச் பண்ணுறேன் உங்களுக்கு. ஓகேங்களா? இப்போ பார்க்கலாங்களா இயக்க விதிகள். ஃபஸ்ட்டு கொஷின் பார்த்தீங்கன்னா, ஓய்வில் உள்ள ஒரு பொருளை இயக்குவதற்கு அல்லது இயக்க முயற்சிப்பதற்கான செயல். ஓகேங்களா? அப்படின்னா என்னது அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஓய்வில் இருக்க ஒரு பொருளை இயக்குவதற்கும் அல்லது இயக்க முயற்சி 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 செய்கிறோம்ல, அதோட செயல் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கான ஆன்சர் விசை, ஃபோர்ஸ். ஓகேங்களா? விசை. பொதுவாக விசை என்பது டேஷ் அப்படின்ற மாதிரி கேட்டாங்க அப்படின்னா, பொதுவாக விசைனா என்னன்னு சொல்லுவாங்கன்னா தள்ளுதல் அல்லது இழுத்தல். ஓகேங்களா? ரெண்டாவது கொஷின் தள்ளுதல் அல்லது இழுத்தல். இதை தாண்டி வேற கொஷின் கேட்க வாய்ப்பு இல்லைன்னு இல்லை. மேக்ஸிமம் குரூப் டியை பொறுத்த வரைக்கும் புக்லேருந்து தான் கேட்குறாங்க. அப்படின்னும் போது Line by Line புக்கில் என்ன இருக்கோ அதை டிட்டோவாக தான் அப்படி கேட்குறாங்க போது இதில் தான் கேட்க அதிக வாய்ப்பு இருக்குது. அப்போ பொதுவாக விசை என்பது இழுத்தல் அல்லது தள்ளுதல். விசை ஃபோர்ஸ்னா என்னன்னா, ஃபோர்ஸ் எப்படி ஒன்று தள்ளி விடுவோம், ஒன்று இழுப்போம் அப்படின்னு. பொதுவாக விசை என்பது இழுத்தல் அல்லது தள்ளுதல். ஓகேங்களா? விசையின் செயல்பாட்டால் பொருள் மீது ஏற்படும் விளைவுகளை பற்றி பயிலும் அறிவியல் பாடம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா இயந்திரவியல். ஓகேங்களா? விசையின் செயல்பாட்டால் பொருள் மீது ஏற்படும் விளைவுகளை பற்றி பயிலும் அறிவியல் பாடம் எதுனா இயந்திரவியல். ஓகேங்களா? இயந்திரவியலை இரண்டு பிரிவாக பிரிக்கப்பட்டுள்ளது. அது யாவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிலையியல், இயக்கவியல். இயந்திரவியலை ரெண்டு பிரிவாக பிரிச்சுக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நிலையியல், இயக்கவியல். நோட் எடுத்துக்கங்க. நோட் எடுத்து நோட்ஸ் நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? உங்களுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு புரிகிற மாதிரி நீங்கள் நோட்ஸ் எடுத்துக்கோங்க. சரிங்களா? அப்படியே டிட்டோவாக காப்பி பண்ணாலும் பண்ணிக்கங்க, இல்லை நீங்கள் நோட்ஸ் எடுத்து உங்களுக்கு புரிகிற மாதிரி பண்ணாலும் பண்ணிக்கங்க. ஓகேங்களா? இயந்திரவியலை ரெண்டு பிரிவாக பிரிக்கப்பட்டுள்ளது. அது யாவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிலையியல் மற்றும் இயக்கவியல். ஓகேங்களா? அறிவியல் பூர்வமாக விசை என்பதை மூன்று இயக்க விதிகள் மூலம் விளக்க இயலும் அப்படின்றது யார் சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர் ஐசக் நியூட்டன்.
ஓகேங்களா? அறிவியல் பூர்வமாக விசை என்பதை மூன்று இயக்க விதிகள் மூலம் விளக்க இயலும் அப்படின்னு சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சர் ஐசக் நியூட்டன். ஓகேங்களா? விசையின் செயல்பாட்டால் ஓய்வு நிலையில் உள்ள பொருள் மீது ஏற்படும் விளைவுகளை பற்றி அறியும் அறிவியல். விசையின் செயல்பாட்டால் ஓய்வு நிலையில் உள்ள பொருள் மீது ஏற்படும் விளைவுகளை பற்றி அறிவியும் அறியும் அறிவியல் எதுன்னு பார்த்தீங்கன்னா நிலையியல். அறியும் அறிவியல் எதுனா நிலையியல். கொஞ்சம் டங்கு ஸ்லிப் ஆகும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? விசையின் செயல்பாட்டால் இயக்க நிலையில் உள்ள பொருள் மீது ஏற்படும் விளைவுகளை பற்றி அறியும் அறிவியல். ரெண்டுமே ஒரே கொஸ்டின் தான், சிக்ஸ்த்து செவன்த்து. ஓகேங்களா? ரெண்டுமே நிலையியல் தான். நிலையியல் சொல்லுவாங்க. இது ஓய்வு நிலையில் உள்ள பொருள், இது வந்து இயக்க நிலை. ஓய்வு நிலையில் உள்ள பொருளுக்கு வந்து நிலையியல், இயக்க நிலையில் உள்ள பொருளுக்கு வந்து இயக்கையியல். ஓகேங்களா? இயங்கியல், இயங்கியல். ஓகேங்களா? விசையின் செயல்பாட்டால் இயக்க நிலையில் உள்ள பொருளுக்கு ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இயங்க இயங்க இயங்கியல். ஓய்வு நிலையில் உள்ள பொருளுக்கு வந்து நிலையியல், இயக்க நிலையில் உள்ள பொருள் மீது ஏற்படும் விளைவுகளை பற்றி அறியும் அறிவியல் வந்து இயங்கியல். எயித்து, இயங்கியல் இரண்டு பிரிவாக பிரிக்கப்பட்டுள்ளது. இயங்கியல் ரெண்டு பிரிவாக பிரிக்கப்பட்டுள்ளது. என்னன்னு பார்த்தீங்கன்னா இயக்கவியல், இயங்கியல். மே மேலே இருக்க ஆன்சர் சொன்னால இயங்கியல். இந்த இயங்கியலை ரெண்டு பிரிவாக பிரி பிரிக்கிறாங்கன்னா இயக்கவியல் மற்றும் இயக்க விசையியல் அப்படின்னு ரெண்டு பிரிவாக பிரிக்கிறாங்க. இயக்கவியல் மற்றும் இயக்க விசையியல். ஓகேங்களா? நைன்த் கொஸ்டின், இயக்கத்தை ஏற்படுத்தும் விசையினை கருத்தில் கொள்ளாமல் இயக்கத்தினை மட்டுமே விளக்குவது. இயக்க இயக்கத்தை ஏற்படுத்தும் விசையினை கருத்தில் கொள்ளாமல் இயக்கத்தினை மட்டுமே விளக்குவது இயக்கவியல். ஆன்சர் என்னன்னா இயக்கவியல். பொருளின் இயக்கத்தையும் அதற்கு காரணமான விசை பற்றியும் விளக்குவது. பொருளின் இயக்கத்தையும் அதற்கு காரணமான விசை பற்றியும் விளக்குவது இயக்க விசையியல். ஓகேங்களா? இயக்க விசையியல். அரிஸ்டாட்டில் எந்த நாட்டை சேர்ந்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரேக்கம். கிரேக்க நாட்டை சேர்ந்தவர் அரிஸ்டாட்டில். கிரேக்க நாட்டில் வாழ்ந்த ஒரு சிறந்த அறிவியல் மற்றும் தத்துவ அறிஞர் யார் அப்படின்னா அரிஸ்டாட்டில். ஓகேங்களா? கிரேக்க நாட்டில் வாழ்ந்த ஒரு சிறந்த அறிவியல் மற்றும் தத்துவ அறிஞர் யாருன்னா அரிஸ்டாட்டில். அரிஸ்டாட்டில் எந்த நாட்டை சேர்ந்தவர்னா கிரேக்க நாட்டை சார்ந்தவர். ஓகேங்களா? அடுத்தது பதிமூணாவது கொஸ்டின், இயங்கும் பொருட்களை ஓய்வு நிலைக்கு கொண்டு வர புறவிசை ஏதும் தேவையில்லை எனில் அவ்வகை இயக்கம் இயற்கையான இயக்கம் என கூறியவர் யாருன்னா அதுவும் அரிஸ்டாட்டில் தான். ஒரு இயங்கும் பொருளை வந்து ஓய்வு நிலைக்கு கொண்டு வர புறவிசை எதுவுமே தேவையில்லை, தேவையில்லை அப்படின்னா தேவையில்லை எனில் அவ்வகை இயக்கம் இயற்கையான இயக்கம் என அது அது இயற்கையாகவே அப்படி நடக்கும் அப்படின்னும் போது அது அப்படின்னு சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அரிஸ்டாட்டில். அதுவும் அரிஸ்டாட்டில் தான். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் போவாங்களா? பதினாலாவது கொஸ்டின். ஓகே, விசை சார்பற்ற இயக்கம் என்பது விசை சார்பற்ற இயக்கம் என்பது இயற்கையான இயக்கம். விசை சார்பற்ற இயக்கம் என்பது இயற்கையான இயக்கம். ஓகேங்களா? அடுத்தது, இயங்கும் பொருள்களை ஓய்வு நிலைக்கு கொண்டு வர புறவிசை தேவைப்படும் எனில் அவ்வகை இயக்கம் எது அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அது இயங்கும் பொருட்களை ஓய்வு நிலைக்கு கொண்டு வர புறவிசை தேவைப்படும் எனில் அவ்வகை இயக்கம் பேர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா இயற்கைக்கு மாறான இயக்கம். ஓகேங்களா? அதாவது இயங்கும் பொருளை வந்து ஓய்வு நிலைக்கு கொண்டு வர ஒரு புறவிசை தேவைப்படுதுன்னா அந்த இயக்கத்துக்கு பேர் என்னன்னா இயற்கைக்கு மாறான இயக்கம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. விசை சார்பு இயக்கம் என்பது இயற்கைக்கு மாறான இயக்கம் தான். பதினாறு கொஸ்டினுக்கு அதே ஆன்சர் தான். விசை சார்பு இயக்கம் அப்படின்னா எதுன்னு பார்த்தீங்கன்னா இயற்கைக்கு மாறான இயக்கம். இரு இரு வேறு நிறை கொண்ட பொருட்கள் சம உயரத்திலிருந்து விழும்போது அதிக நிறை கொண்ட பொருள் வெகு வேகமாக விழும் என கூறியவர் யாருன்னா அதுவும் அரிஸ்டாட்டில் தாங்க. ஓகேங்களா? இரு வேறு ரெண்டு பொருள் இருக்கு, வேற வேற வெயிட் இருக்கு, ஒன்று அதிக வெயிட் இருக்கு, ஒன்று கம்மி வெயிட் இருக்கு. ஆனால் ஒரே ஹைட்லேருந்து உழுது உழும் போது அதிக வெயிட் உள்ள பொருள் தான் ஃபர்ஸ்ட் கீழே வரும் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அரிஸ்டாட்டில். ஓகேங்களா? வெற்றிடத்தில் வெவ்வேறு நிறை கொண்ட பொருள்கள் யாவும் ஒரே உயரத்தில் விழும்போது அவை டேஷ் தரையை வந்தடையும். ஒரு வெற்றிடத்துல வெவ்வேறு வேற வேற நிறை கொண்ட பொருள்கள் வந்து யாவும் ஒரே உயரத்தில் ஒரே ஒரே உயரத்திலிருந்து விழும்போது அவை டேஷ் தரையை வந்தடையும் அப்படின்னா ஒரே நேரத்தில் தரையை வந்தடையும். ஓகேங்களா? மேலே இருக்கிறது பார்த்தீங்கன்னா இரு வேறு, அதாவது இரு வேறு நிறை கொண்ட வேற வேறு பொருள் வேற வேற வெயிட்டு கொண்ட பொருள் வந்து சம உயரத்திலிருந்து விழும்போது அதிக வெயிட் உள்ள பொருள் தான் ஃபஸ்ட்டு வந்து கீழே அடையும்னு சொன்னது அரிஸ்டாட்டில். ஒரு வெற்று இடத்துல, ஒரு பிளாங்கான இடத்துல வேற வேற இதுலேயும் அதே தான், வெவ்வேறு நிறை கொண்ட பொருள்கள் யாவும் ஒரே உயரத்திலிருந்து விழும்போது ஒரே நேரத்தில் தரையை வந்தடையும். ரெண்டுத்துக்கும் ஒரே கொஸ்டின் தான். ஆனால் வந்து வெயிட் அதிகமாக இருக்கிறதா வந்து ஃபஸ்ட்டு கூட அதில் சொல்கிறாங்க. இது எயிட்டீன் வந்து ஒரே நேரத்தில் வந்தடையும்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வெற்றிடம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது யாராவது தெரிஞ்சுது அப்படின்னா, உங்களுக்கு புரிஞ்சுது அப்படின்னா அதை ஆன்சரில் கமெண்ட் பண்ணுங்கள். சரி, கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இது ஏன் இப்படி வருது, இப்படி ஏன் அப்படி வருன்றத வருது அப்படின்றத நீங்கள் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? பொருளின் மீது விசையின் தாக்கம் இருக்கும்போது தம் நிலை மாற்றத்தினை தவிர்க்க முயலும் தன்மை டேஷ் எனப்படும். பொருளின் ஒரு பொருள் மீது விசையின் தாக்கம் இருக்கும்போது தம் நிலை மாற்றத்தினை தவிர்க்க முயலும் தன்மை டேஷ் எனப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிலைமம் எனப்படும். நிலைமம் எனப்படும். நிலையாக உள்ள ஒவ்வொரு பொருளும் தமது ஓய்வு நிலை மாற்றத்தை எதிர்க்கும் பண்பு டேஷ் எனப்படும். ஓய்வில் நிலைமம் எனப்படும். இருபதுக்கு ஆன்சர் வந்து ஓய்வில் நிலைமம் எனப்படும். கிளைகளை உலுக்கிய பின் மரத்திலிருந்து கீழே விழும் இலைகள், பழுத்த பின் விழும் பழங்கள் இவை யாவும் எதற்கான எடுத்துக்காட்டு? ஓகேங்களா? ஒரு கிளையை உலுக்கும் போது மரத்திலிருந்து விழுகிற இலையும் பழுத்ததுக்கு அப்புறம் விழும் பழமும் எதுக்கான எடுத்துக்காட்டு அப்படின்னு கேட்குறாங்க. அது வந்து ஓய்விற்கான நிலைமம். ஓகேங்களா? இருபத்தொன்னுக்கான ஆன்சர் வந்து ஓய்விற்கான நிலைமம். இருபதுக்கான ஆன்சர் வந்து ஓய்வில் நிலைமம். இருபத்தொன்னுக்கான ஆன்சர் வந்து ஓய்விற்கான நிலைமம். இருபத்தி ரெண்டு, இயக்க நிலையில் உள்ள பொருள் தமது இயக்க நிலை மாற்றத்தை எதிர்க்கும் பண்பு. இதுக்கான ஆன்சர் வந்து இயக்கத்தில் நிலைமம். எதிர்க்கும் பண்பு அப்படின்னு வருது இல்ல, இது வந்து இயக்கத்தில் நிலைமம். இயக்க நிலையில் உள்ள ஒரு பொருள் தமது இயக்க நிலை மாற்றத்தை எதிர்க்கும் பண்பு டேஷ் எனப்படும்னா டேஷ் எனப்படும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இயக்கத்தில் நிலைமம். ஓகேங்களா? நீளம் தாண்டுதல் போட்டியில் உள்ள போட்டியாளர் நீண்ட தூரம் தாண்டுவதற்காக தாம் தாண்டும் முன் சிறிது தூரம் ஓடுவதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் இயக்கத்திற்கான நிலைமம். ஃபர்ஸ்ட் பார்த்தது டுவெண்ட்டி டூக்கு ஆன்சர் வந்து இயக்கத்தில் நிலைமம். இப்போ டுவெண்ட்டி த்ரீ வந்து இயக்கத்திற்கான நிலைமம். ஓகேங்களா? டுவெண்ட்டி ஃபோர், இயக்க நிலையில் உள்ள ஒரு பொருள் இயங்கும் திசையிலிருந்து மாறாது, திசை மாற்றத்தினை எதிர்க்கும் பண்பு டேஷ் எனப்படும்.
இயக்க நிலையில் உள்ள பொருள் இயங்கும் திசையிலிருந்து மாறாது திசை மாற்றத்தினை எதிர்க்கும் பண்பு டேஷ் எனப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திசையியல் நிலைமம் எனப்படும். திசையியல் நிலைமம் எனப்படும். ஓகேங்களா? ஓடும் மகிழுந்து வலைப்பாதையில் செல்லும் போது ஓடும் மகிழுந்து வலைப்பாதையில் செல்லும் போது பயணியர் ஒரு பக்கம் சாய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கமாக சாய காரணம் பார்த்தீங்கன்னா திசைக்கான நிலைமம். ஒரு ஓடும் பேருந்து வந்து ஒரு பக்கமாக வளைஞ்சு போகும்போது சா ஏன் மக்கள்லாம் சாயிறாங்கன்னா அது அதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா திசைக்கான நிலைமம் தான் அதுக்கான காரணம். ஓகேங்களா? ஒரு பொருள் மீது செயல்படும் விசையின் தாக்கத்தை எதன் மூலம் அளவிடலாம்? ஒரு பொருள் மீது வந்து செயல்படும் விசையின் தாக்கத்தை எதன் மூலம் அளவிடலாம் பார்த்தீங்கன்னா நேர்கோட்டு உந்தம். நேர்கோட்டு உந்தம் மூலம் அளவிடலாம். இயங்கும் பொருளின் நிறை மற்றும் திசைவேகத்தின் பெருக்கல் பலன். இயங்கும் பொருளின் நிறை மற்றும் திசைவேகத்தின் பெருக்கல் பலன் என்னன்னு பார்த்தீங்கன்னா உந்தம். டுவெண்ட்டி செவன் ஆன்சர் உந்தம். விசையின் எண் மதிப்பானது விசையின் எண் மதிப்பானது எதனால் அளவிடப்படுகிறதுனா உந்தத்தால் அளவிடப்படுகிறது. விசையின் எண் மதிப்பானதுன்னு இருக்கு, அதோட ஃபுல் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா எது விசையின் எண் மதிப்பானது எதனால் அளவிடப்படுகிறதுனா உந்தத்தால் அளவிடப்படுகிறது. ஓகேங்களா? நியூட்டனின் முதல் விதி எதை பற்றி சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிலைமம். நியூட்டனின் முதல் விதி நிலைமம் பற்றி சொல்லுது. ஓகேங்களா? ஒவ்வொரு பொருளும் புறவிசை ஏதும் செயல் செயல்படாத வரையில் தமது ஓய்வு நிலையிலோ அல்லது சீராக இயங்கிக் கொண்டிருக்கும் நேர்கோட்டு நிலையிலோ தொடர்ந்து இருக்கும் இவ்விதி. இந்த விதியை என்னன்னு சொல்றாங்கன்னா நியூட்டனின் முதல் விதின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேங்களா? ஒவ்வொரு பொருளும் புறவிசை ஏதும் செயல்படாத வரையில் தமது ஓய்வு நிலையிலோ அல்லது சீராக இயங்கிக் கொண்டிருக்கும் நேர்கோட்டு நிலையிலோ தொடர்ந்து இருக்கும் அப்படின்ற விதி எதுன்னு பார்த்தீங்கன்னா நியூட்டனின் முதல் விதி. ஓகேங்களா? அடுத்தது முப்பத்தி ஒன்று, விசையானது எண் மதிப்பையும் திசையும் கொண்டு கொண்ட ஒரு அளவு. விசையானது எண் மதிப்பையும் திசையையும் கொண்ட டேஷ் அளவு. விசையானது எண் மதிப்பையும் திசையையும் கொண்ட டேஷ் அளவு என்ன அளவுன்னு பார்த்தீங்கன்னா வெக்டார் அளவு. விசையானது எண் மதிப்பையும் திசையையும் கொண்ட ஒரு அளவு எதுன்னு பார்த்தீங்கன்னா வெக்டார் அளவு.
ஒரு பொருள் மீது பல்வேறு விசைகள் செயல்படுத்தும் போது அவற்றின் மொத்த விளைவை ஏற்படுத்தும் ஒரு தனி தனித்த விசை டேஷ் எனப்படும். ஒரு பொருள் மீது பல்வேறு விசைகள் செயல்படுத்தும் போது அவற்றின் மொத்த விளைவை ஏற்படுத்தும் ஒரு தனித்த விசை டேஷ் எனப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொகுப்பயன் விசை எனப்படும். ஓகேங்களா? முப்பத்தி ரெண்டுக்கு ஆன்சர் தொகுப்பயன் விசை எனப்படும். தொகுப்பயன் விசையின் மதிப்பு சுழியெனில் இவ்விசை அவ்விசை டேஷ் எனப்படும். தொகுப்பயன் விசையின் மதிப்பு சுழி அப்படின்னா அந்த விசையை என்னன்னு சொல்லி சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமன் செய்யப்பட்ட விசை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தொகுப்பயன் விசையின் மதிப்பு சுழியெனில் அவ்விசை சமன் செய்யப்பட்ட விசை என கூறுவர். முப்பத்தி நாலு, தொகுப்பயன் விசை மதிப்பு சுழி இல்லை எனில் அவ்விசை என்னன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா சமன் செய்யப்படாத விசை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ தொகுப்பயன் தொகுப்பு வந்து சுழி சுழி ஆயிருந்தது அப்படின்னா அது சமன் செய்யப்பட்ட விசை, சுழி ஆகலை அப்படின்னா அது சமன் செய்யப்படாத விசை. சமன் செய்யப்படாத விசைக்கு எடுத்துக்காட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா கிணற்றிலிருந்து நீர் எடுக்க செயல்படும் விசை, நெம்புகோலின் மீது செயல்படும் விசை, தராசு தட்டுகளில் செயல்படும் விசை. இதெல்லாம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா சமன் செய்யப்படாத விசைக்கு எடுத்துக்காட்டு. ஓகேங்களா? இப்போ எப்படி கே கொஸ்டின் இப்படி கூட கேட்டுருவாங்க, தராசு தட்டுகளில் செயல்படும் விசை என்ன அப்படின்னு கேட்கும்போது அது சமன் செய்யப்படாத விசை அப்படின்னு சொல்லி சொல்லணும். இப்போ கிணற்றிலிருந்து நீர் எடுக்கும் நீர் எடுக்க செயல்படும் விசை எது அப்படின்னா அதுவும் வந்து சமன் செய்யப்படாத விசை அப்படின்னு சொல்லி இப்படியும் கேட்கலாம் அப்படின்னு கேட்கலாம். ஓகேங்களா? ஒரு சமமான இணை விசைகள் ஒரே நேரத்தில் ஒரு பொருளின் இரு வேறு புள்ளிகளின் மீது எதிர் எதிர் திசையில் செயல்பட்டால் அவை டேஷ் எனப்படும். ஒரு சமமான இணை விசைகள் ஒரே நேரத்தில் ஒரு பொருளின் இரு வேறு புள்ளிகளின் மீது எதிர் எதிர் திசையில் செயல்பட்டால் அவை டேஷ் எனப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரட்டை விசை அல்லது இரட்டை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஒரு பொருள் இருக்கு, அந்த பொருளை வந்து வே அதே பொருளை வெவ்வேறு பக்கத்துல வந்து விசை செயல்படுது அப்படின்னா அது வந்து இரட்டை விசை அல்லது இரட்டை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. முப்பத்தி ஏழு இரட்டை முப்பத்தி ஏழு வந்து பார்த்தீங்கன்னா இரட்டை திருப்புத்திறனின் எடுத்துக்காட்டு. இரட்டை திருப்புத்திறனின் எடுத்துக்காட்டு என்னன்னு கேட்குறாங்க. நீர்க்குழாய் திறத்தல் அல்லது மூடுதல், திருகின் சுழற்சி, பம்பரத்தின் சுழற்சி. பம்பரத்தின் சுழற்சி எதற்கான இரட்டை திருப்புத்திறனுக்கான எடுத்துக்காட்டு. ஓகேங்களா? பம்பரத்தின் இப்போ கொஸ்டின் கேட்கலாம். இரட்டை திருப்புத்திறனின் எடுத்துக்காட்டு பார்த்தாச்சுங்களா? நீர்க்குழாய் திறத்தல் அல்லது மூடுதல், திருகின் சுழற்சி, பம்பரத்தின் சுழற்சி. இப்போ பம்பரத்தின் சுழற்சி அப்படின்னு பம்பரத்தின் சுழற்சியை வந்து இதெல்லாம் வந்து இரட்டை திருப்புத்திறனின் எடுத்துக்காட்டு. ஓகேங்களா? இப்போ திருப்புத்திறனின் திசை பொருள்களின் சுழற்சி வலஞ்சுழியாக இருந்தால் அது என்னன்னு சொல்லி சொல்லுவாங்க பார்த்தீங்க அப்படின்னா எதிர்குறின்னு சொல்லுவாங்க. திருப்புத்திறனின் திசை பொருள்களின் சுழற்சி வலஞ்சுழியாக இருந்தால் அதை எதிர்குறின்னு சொல்லுவாங்க. திருப்புத்திறனின் திசை பொருள்களின் சுழற்சி இடஞ்சுழியாக இருந்தால் அது வந்து அது நேர்குறின்னு சொல்லி சொல்லுவாங்க. இடஞ்சுழியாக இருந்தால் அது நேர்குறின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ இதெல்லாம் வந்து அப்படியே லைன் பை லைனாக கொஸ்டின் அப்படியே படிச்சுக்கிட்டே வரேன். இதை நீங்கள் வந்து உங்கள் இதுக்கு சேஞ்ச் பண்ணி எழுதிக்கிட்டு அதுக்கான ஆன்சரை நீங்கள் கீழே நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே லைன் பை லைனாக எடுத்திருக்காங்க. இது என்ன கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் கொஷினை வந்து எழுதி நீங்கள் ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. இதுலேருந்து ஒரு ஐம்பது அறுபது கொஸ்டின் தான் இருக்குது. அதை படிச்சீங்கன்னா முடிஞ்சிச்சு, Laws Of motion முடிஞ்சிருச்சு. அடுத்தது போகலாங்களா? ஓகே. விசையின் விதி என அழைக்கப்படுவது எது? விசையின் விதி என அழைக்கப்படுவது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியூட்டன் ரெண்டாவது விதி தான் வந்து விசையின் விதி என அழைக்கப்படுவது. விசையின் விதி எதுன்னு எதை அழைக்கிறாங்கன்னா நியூட்டன் ரெண்டாவது விதி. விசையின் எஸ்ஐ அலகு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விசையின் எஸ்ஐ அலகு நியூட்டன். விசையின் சிஜிஎஸ் அலகு, விசையின் சிஜிஎஸ் அலகுனா டைன். விசையின் சிஜிஎஸ் அலகு என்னன்னு பார்த்தீங்கன்னா டைன். ஓகேங்களா? மிக குறைந்த கால அளவில் மிக அதிக அளவு செயல்படும் விசை வந்து கணத்தாக்கு விசை. மிக குறைந்த கால அளவில் மிக அதிக அளவு செயல்படும் விசை வந்து கணத்தாக்கு விசை. ஓகேங்களா? ஒவ்வொரு விசைக்கும் சமமான எதிர் விசை உண்டு. விசையும் எதிர் விசையும் எப்போதும் ஒரு இரு வேறு பொருள்கள் மீது செயல்படும் அப்படின்றது எந்த எந்த விதி வரும்னா நியூட்டனின் மூணாவது விதி. ஒவ்வொரு விசைக்கும் சமமான எதிர் விசை உண்டு. விசையும் எதிர் விசையும் எப்போதும் இருவேறு பொருள் மீது செயல்படும் என்பது எந்த விதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியூட்டனின் மூன்றாவது விதி. ராக்கெட் ஏவுதல் பயன்படும் விதி அது வந்து நியூட்டனின் மூன்றாம் விதி, அது வந்து நியூட்டனின் மூணாவது விதி தான். அப்படி இல்லைன்னா நேர்கோட்டு உந்த அழிவின்மை விதின்னு சொல்லி சொல்லலாம். ஓகேங்களா? இப்போ நாற்பத்தஞ்சு ராக்கெட் ஏவுதல் வந்து நியூட்டனோட மூன்றாவது விதி, அப்படி இல்லைன்னா நேர்கோட்டு உந்த அழிவின்மை விதி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். புவியீர்ப்பு முடக்கத்தின் சராசரி மதிப்பு கடல் மட்டத்திலிருந்து எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா nine point eight மீவி minus two மீவி power.
புவியீர்ப்பு முடுக்கத்தின் சராசரி மதிப்பு கடல் மட்டத்திலிருந்து எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது புள்ளி எட்டு மீ we power minus two. நாற்பத்தி ஏழு. நம் புவியின் தரைப்பகுதியில் இருந்து உயரச் செல்ல செல்ல புவியின் ஈர்ப்பு முடுக்கம் படிப்படியாக டேஷ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறையும். முடுக்கம் வந்து படிப்படியாக குறையும். நம் புவியின் தரைப்பகுதியிலிருந்து உயரச் செல்ல செல்ல புவியின் ஈர்ப்பு ஈர்ப்பு முடுக்கம் படிப்படியாக என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா குறையும். அதுமாதிரி நாற்பத்தி எட்டு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா புவியின் அடி ஆழத்திற்கு செல்ல செல்ல புவியீர்ப்பு முடுக்கத்தின் மதிப்பு இதுவும் குறையும். ஓகேங்களா? நம் புவியின் தரைப்பகுதியிலிருந்து உயர மேலே போக போக வந்து புவியீர்ப்போட முடுக்கம் வந்து குறையும். அதுமாதிரி புவி அடியிலையும் போக போக வந்து அதோட புவியீர்ப்போட முட முடுக்கம் வந்து அதுவும் வந்து குறையும். புவியின் மையத்தின் ஜியின் மதிப்பு புவியின் மையத்தில் ஜியின் மதிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா சுழி, ஜீரோ. புவியின் மையத்தில் ஜியின் மதிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ. புதிய விண்மீன்கள் மற்றும் கோள்களை கண்டுபிடிக்க உதவும் விதி எதுன்னு பார்த்தீங்கன்னா புதிய விண்மீன்கள் மற்றும் கோள்களை கண்டுபிடிக்க உதவும் விதி எது? நியூட்டனின் இயற்பியல் விதி. நியூட்டனின் ஈர்ப்பியல் விதி. புவி புதிய விண்மீன்கள் மற்றும் கோள்களை கண்டுபிடிக்க உதவும் விதி எதுனா நியூட்டனின் ஈர்ப்பியல் விதி. தாவரங்கள் வேர் முளைத்தல் மற்றும் தாவரங்களின் வேர் முளைத்தல் மற்றும் முளைத்தல் மற்றும் வளர்ச்சி புவியின் ஈர்ப்பு விசை சார்ந்து அமைவது டேஷ் எனப்படுமோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா புவி திசை சார்பியக்கம் எனப்படும். தாவரங்கள் வேர் முளைத்தல் மற்றும் வளர்ச்சி புவியின் ஈர்ப்பு விசை சார்ந்து அமைவது டேஷ் எனப்படும் பார்த்தீங்கன்னா புவி திசை சார்பியக்கம் எனப்படும். விண்பொரு விண்பொருட்கள் பாதையினை வரையறை செய்வதற்கு பயன்படும் விதி நியூட்டனின் ஈர்ப்பியல் விதி. ஏற்கனவே பார்த்தோம். புதிய விண்மீன்கள் மற்றும் கோள்களை கண்டுபிடிக்க உதவும் விதி வந்து அதுவும் நியூட்டனின் இயற்பியல் விதி. அதுவும் விண்பொருட்கள் பாதையினை வரையறை செய்வதற்கான பயன்படும் விதி அதுவும் வந்து நியூட்டனின் ஈர்ப்பியல் விதி. விசையின் சுழ சுழற்சி விளைவு எந்த விளையாட்டில் பயன்படுகிறது? விசையின் சுழற்சி விளைவு.
பொண்டாட்டி நீ பொண்டாட்டி நீ தாண்டி செல்ல.